தமிழ் மாநில நிர்வாக குழு கூட்டம் சிவகாசியில் இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்கு. மாநில நிர்வாகிகள் வந்திருக்காங்க. மாநிலத்தில் இருக்கக்கூடிய மண்டல பொறுப்பாளர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் இந்து இயக்கங்களோடு இணைந்து, இந்து பரிவார் இயக்கங்களோடு இணைந்து அனைத்து தொகுதியிலும் போட்டியிடுவது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் நூற்றி இருபது வேட்பாளர்கள் இந்து மகாசபா சார்பிலே தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. மற்ற இந்து இயக்கங்களில் இருந்து ஒரு நூறு நூற்றி பத்து வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். மார்ச் முதல் வாரத்தில் நம்முடைய தேசிய தலைவர் சுவாமி சக்கரபாணிஜி மகராஜ் அவர்கள் சென்னைக்கு வர இருக்காங்க. அந்த கூட்டத்தில் வேட்பாளர்களுடைய அறிமுகம் செய்ய இருக்கிறோம். ஹிந்து சிந்தனை, இந்துக்களுடைய ஆலயங்கள் பாதுகாப்பு, இந்துக்களுடைய கலாச்சார பாதுகாப்பு, இதை பற்றி இந்து மகாசபா பேசிக் கொண்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்திலே நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன பிறகும் கூட தீபம் ஏற்றாதது வருத்தம் அளிக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் கோர்ட்டில் பகிரங்க மன்னிப்பு கேட்டு விட்டார்கள். வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த இடத்தில் ஏற்ற வேண்டும் என்று கோர்ட்டு சொல்லியிருக்கிறதோ அதை ஏற்றுவதற்கான சூழ்நிலையை தமிழக அரசு உருவாக்க வேண்டும். உருவாக்கி தரும் கோர்ட்டு உத்தரவு போட்டாச்சு. நம்முடைய கமலஹாசன் அவர்கள் பாராளுமன்றத்திலே நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசிய பேச்சை முன்னுக்கு பின் தவறாக புரிந்து கொண்டு பேசியது உண்மையிலேயே வருத்தமளிக்கிறது. தமிழர்களை தலைகுனிய வைக்கிறது. பெரியார் சொன்ன கூற்றை நிர்மலா சீதாராமன் சொன்னதாக நினைத்து அவதூறு பிரச்சாரத்தை ஏற்படுத்தி தமிழகத்திற்கு, தமிழர்களுக்கு, தமிழ் மொழிக்கு அவமானத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய செயல் செயலை அகில பாரத இந்து மகாசபா வன்மையாக கண்டிக்கிறது. தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் அந்த புலி படத்துக்காக வாங்கிய சம்பளத்திற்கு சரியான கணக்கு காட்டாமல் மறைத்து வைத்தது வைத்து ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் பெற்றிருப்பது உண்மையிலேயே சட்டத்தை, தேசியத்தை, தேசிய செய்தியை களங்கப்படுத்தியதாக அகில பாரத இந்து மகாசபா கருதுகிறது. இதுபோன்று ஒரு பொது வழியிலே நிற்க நான் வந்து தலைவராக வருகிறேன் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த அளவு தன்னுடைய வருமான வரியை சரியாக செலுத்த முடியவில்லை என்றால் இவர்கள் வீட்டில் போய் அமைதியாக உட்கார்ந்துருக்கணும். மக்களுக்கு அட்வைஸ் சொல்வதற்கு இவர்களுக்கு எந்த வகையிலும் அருகதை இல்லை. தமிழகத்தில் வரக்கூடிய ஆட்சி காவியினுடைய ஆட்சி. ஹிந்துத்துவத்திற்கு விரோதமானவர்கள் தமிழகத்தை ஆள முடியாது என்ற சூழ்நிலை தமிழகத்திலே உருவாகும். தமிழகத்திலே தமிழகம் என்றும் தெய்வீக தமிழகம், நாயன்மார்கள் ஆழ்வார்கள் வாழ்ந்த இந்த தமிழகத்திலே ஆன்மீகத்திற்கு என்றும் மதிப்பும் மரியாதையும் உண்டு. நம்முடைய சனாதன தர்மத்தை கேவலமாக கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்தி பேசிய செயலுக்கு இந்த திருப்பரங்குன்றம் நிகழ்ச்சியிலே தீபம் ஏற்ற விடாமல் தடுத்த அந்த நிகழ்ச்சிக்கு தமிழக மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள், புகட்ட வேண்டும் என்று இந்து மகாசபா பிரச்சாரம் செய்கிறது.
உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற இந்து அமைப்புகள்லாம் என்னென்னலாம்?
சிவசேனா அமைப்பு எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது, இந்து மக்கள் கட்சி ஆதரவாக இருக்கிறது, அனுமன் சேனா ஆதரவாக இருக்கிறது, இந்து ஜனநாயக பேரவை ஆதரவாக இருக்கிறது. அதே போல சென்னையிலே இருக்கக்கூடிய ஹிந்து பாரத் இந்து சேனா அது நமக்கு ஆதரவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இந்து இயக்கங்கள் நமக்கு ஆதரவாக இருக்கிறது.
இப்போ நீங்கள் தனியாக போட்டிட்டீங்கன்னா பிஜேபியினுடைய வாக்கு பாதிக்கப்படும்ல. அவங்களுடைய
பிஜேபி ஒரு அரசியல் கட்சி. பிஜேபியினுடைய வாக்குகளை பற்றி அவர்கள் தான் முடிவு செய்யணும். பிஜேபி அதிமுகவோட கூட்டணி சேர்ந்திருக்கிறது. அதிமுக இல்லைன்னா அடுத்த குதிரைக்கு மேலே ஏறி அவங்க என்ன செய்வாங்க, சவாரி செய்வாங்க. நாங்கள் ஹிந்துக்களுடைய ஆதரவை நம்பி இந்த நாடு ஹிந்து நாடு, ஹிந்து மக்கள் சொந்த நாடு என்று சொல்லக்கூடிய வகையிலே ஹிந்துத்துவத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய வகையிலே காவி கொடியை கையில் ஏந்தி இருக்கக்கூடிய கூட்டம். இங்கே வந்து பாரதிய ஜனதாவுக்கு வாக்கு செல்கிறதா என்பதெல்லாம் எங்களுக்கு முக்கியமல்ல. இந்து மகா சபா ஹிந்துத்துவ சிந்தனையை தமிழகத்தில் தோற்கவிடக்கூடாது என்பதற்காக அந்த முயற்சியிலே நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம்.
வர்ற தேர்தலில் வந்து வெற்றி வித்தியாசம் பார்க்கும்போது ஒவ்வொரு வேட்பாளருக்கும் ஐயாயிரம் ஓட்டு கீழே தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
அதுக்கு கீழே தான் கிடைக்கும்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து அந்த ஒரு ஏழாயிரம் ஓட்டு எட்டாயிரம் ஓட்டு நீங்கள் பிரிச்சுட்டு போயிட்டீங்கன்னா, நீங்கள் யார் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் காரணமாக இருந்த மாதிரி ஆயிரும்ல.
இதை பற்றி சிந்தனை பண்ண வேண்டியது பாரதிய ஜனதா கட்சியும் யார் வரணும் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களும் அதை பற்றி சிந்தனை பண்ணணும்.
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
சும்மா இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளை போய் அவங்க போய் தாஜா பண்ணிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஹிந்து அமைப்புகளை கண்டுக்கிடவே மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் நினைக்கிற பாஜகவாக இருந்தாலும் சரி, மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்து அமைப்புகளை சீண்டி பார்ப்பதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லாத நேரத்திலே இந்து மகாசபா தனித்து போட்டியிடுவதை தவிர வேறு மார்க்கம் இல்லை.
அழைத்து பேசினா
அழைத்து பேசினால் பரிசீலிப்போம்.
ஓகே.
அதிமுக பாஜக கூட்டணி தான் நாங்கள் தான் வெற்றி பெறுவோங்கிறாங்க. அதோட தாக்கம் தேர்தல் எப்படி இருக்கும்?
வெற்றி பெற வேண்டும் என்ற சிந்தனை எங்களுக்கு உண்டு. திமுக இந்த தேர்தலில் படுதோல்வியை தழுவ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அப்படின்னா திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க?
ஒன்று சேரும்.
கூட்டு சேர்ந்து அவங்க என்ன செய்யணும்? ஒருமித்த கருத்தோட வெற்றி பெற வேண்டும். ஆனால் ஒருமித்த கருத்து என்னும் தேர்தல் தேதி அறிவிப்பதற்குள்ளே என்ன என்ன நடக்கிறது என்பதே நமக்கு தெரியலை. திடீர் திடீர்னு இருக்கக்கூடிய ஆட்கள் காணாமல் போகிறார்கள். அதனால் எந்த பக்கம் யார் போகிறார்கள் என்பது தெரியலை. நாங்கள் இணைந்திருக்கிறோம்.
நீங்கள் அரசியல் கட்சி கூட தேமுதிக, தவெக அந்த மாதிரி கட்சி கட்சியோட போட்டி.
நோ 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 போட்டியிடுறதுக்கான சேர்ந்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரவு கேட்கிறது. ஆதரவு அல்ல நம்முடைய வேலை, பங்கேற்பது தான். என்ன ஆதரவு கொடுத்துட்டு சைடில் ஓரமாக படிக்கட்டில் தொங்கிக்கிட்டு இருக்கிறத இந்து இயக்கங்கள் விரும்பாது. எங்கேயாவது சரியான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் இந்துக்களுக்கு.
இப்போ பிஜேபி உங்களை பேசலை, ஆனால் அதிமுக தரப்புல இருந்து பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்?
அதிமுக தரப்பு, அதிமுகவும் பிஜேபியும் நமக்கு வெவ்வேறு கட்சி மாதிரி தெரியல. உங்களுக்கு ரெண்டுமே ஹிந்துத்துவத்திற்கு ஆதரவான கட்சி தான். ஜெயலலிதா அம்மையார் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அந்த கரசேவாவு நேரத்தில் எங்களுக்கு ஆறுதலாக அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. அது எங்களுக்கு இன்னும் பசுமரத்தாணி போல நெஞ்சில் என்ன இருக்குது இருக்கிறது. அதனால் நமக்கு ஆதரவானவங்க. மோடி அரசு மோசமான அரசு இல்லை, ஹிந்துத்துவத்திற்கு எதிரான அரசு என்று நாங்கள் சொல்ல சொல்கிறதில்லை. இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். ஆனால் நாங்கள் எங்ககிட்ட இந்துக்கள் மட்டுமே இருக்கக்கூடிய கட்சி தான் இந்து மகாசபா.
தொண்ணூற்றி ஆறில் இருந்த மாதிரி அதே நிலைப்பாட்டில் இப்போ அதிமுக இருக்குதா?
அதிமுகவில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் உங்களை மாதிரி சமய சின்னங்கள்லாம் அணிந்துட்டு நல்லா இருக்காங்க. நமக்கு சமய சின்னத்தை அணிந்தாலே நமக்கு ரொம்ப சந்தோஷம். கையில் கயிறு கட்டிக்கிறாங்க, ஹோமங்கள் பண்ணுறாங்க, எல்லாரும் கோயிலுக்கு போகிறாங்க, ரொம்ப சந்தோஷம். கோயிலுக்கு போயிட்டு கோயிலை உடைப்பேன் என்று சொல்வது ஏடிஎம்கேல இருக்காது என்று நினைக்கிறேன். அப்படி இல்லை. கோயிலை கோயிலுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகத்தான் அவர்களை நாங்கள் பார்க்கிறோம். கோவிலுக்கு யார் எதிர்ப்பாக செயல்பட்டாலும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், விட மாட்டோம். ஆன்மீகத்தை, ஆலயத்தை அவ கபலீகரம் செய்வதோ அவமானப்படுத்தக்கூடிய செயலை செய்யக்கூடிய செயல் நமக்கு ஏற்படுவதில்லை. உங்களுக்கு ஆ ராஜா இந்துத்துவத்தை ரொம்ப மோசமாக பேசுகிறார். உதயநிதி ஸ்டாலின் ரொம்ப மோசமாக பேசுகிறார். அந்த அல்லேலுயா சேகர் பாபு சுசீந்திரத்தில் போய் அந்த தேர் இழுக்கக்கூடிய இடத்துல மனித நாகரீகமற்ற முறையில் பேசுகிறார். இதெல்லாம் எங்களுக்கு தமிழகத்தில் வேதனையாக இருக்குது. சும்மா உட்கார்ந்துருந்து திருப்பரங்குன்றத்தில் அந்த கோயிலுடைய கமிட்டியே போய் தீபம் ஏற்ற வேண்டியது தான் கோர்ட். இதை போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போகிறது முஸ்லீமோ மற்றவர்களோ இல்லை, முஸ்லீம்கள் அமைதியாக தான் இருக்காங்க. அரசு போய் இந்த இடத்துல போய் ஒரு மத மாச்சரியத்தை உண்டு பண்ணுறது தான். இந்த தே இந்த அந்த திருப்பரங்குன்றம் வழக்கில் பிஜேபி உள்ள வரல. பிஜேபியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் ஆர்வத்தில் வந்திருப்பாங்க, ஆனால் பிஜேபி வரல. ஆனால் சாதாரண இந்து இயக்கங்கள், ஹிந்து தமிழர் கட்சி போன்றவர்கள் எல்லாம் தான் என்ன செய்வாங்க, முன்னுக்கு வந்தாங்க. ஸோ அப்போ இவர்களுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை, இவர்களை நீ பிஜேபி எதுக்குன்னா பிஜேபி எதுக்கணும், ஏன் இந்த மாதிரி சாதாரண இந்து இயக்கங்களை எதுக்கணும்? கோர்ட்டில் உத்தரவு சொன்னால் சுவாமிநாதன் அவர் ஒரு ஜட்ஜு மஜிஸ்ட்ரேட் பேசுகிற பேச்சுக்கு அவர் என்ன மாதிரி பேசுகிறாங்க, என்ன அவதூறாக பேசுகிறாங்க. அப்போது ஒரு ஒரு ஆட்சி உன் கையில் இருந்தால் குரங்கு கையில் கிடைச்ச பூமாலை மாதிரி உன் இஷ்டத்துக்கு எதையும் வேணுமானாலும் சொல்லுவேன். நாங்கள் கைகட்டி வாய் பொத்தி செவி பொத்தி இருக்கிறதுக்கு காந்தி ஆசிரமத்தினுடைய குரங்குகளா? இந்துக்கள் உணர்வுகள் உணர்வு பெற்று விட்டார்கள் என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தெரியும்.
நன்றி.
மகிழ்ச்சி.